Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை மட்டும் நிராகரித்து விடாதே தங்கமே. இப்போது உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன், துடித்துக் கொண்டிருக்கிறேன். சட்டென கேட்டுவிடு தங்கமே. உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆனால் உன் மனமோ இப்போது அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. சாயப்பா, உன்னிடம் வேண்டி பல மாதங்களாகி ஆகிவிட்டதே, ஆனாலும் இப்போதுள்ள சூழ்நிலை இன்னும் மாறவில்லையே. நான் சொல்வது கேட்கவில்லையா? என்னை கைவிட்டு விட்டீர்களா? இல்லை, நான் உன்னை நம்பக்கூடாதா என்று என்னிடம் பல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறாய், உண்மை உணராமல். நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, அதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும் தங்கமே. கொஞ்சம் நாளானால் என்ன தாமதம் நன்மைக்கு என்று நினைச்சுக்கொன்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். இது தெரியாமல் என்னிடம் கோபம் பாட்டுகிறாய், கடிந்து கொள்கிறாய். நான் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை, நம்பிக்கை பொறுமையோடு இருக்க வேண்டும். என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நிச்சயமாக இந்த சாயப்பா நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கை இருக்கணும். அதுவரை நீ பொறுமையாக இருக்கணும். இதை விட்டுட்டு நீ தனியாக மட்டுமல்ல, மற்றவரிடமும் புலம்ப ஆரம்பித்து விட்டாய். அது தவறு தங்கமே. உனக்கு தர வேண்டியதை, நடக்க இருப்பதை தக்க தருணத்தில் நான் செய்வேன். உன் மனமானது வேறு ஏதேதற்குள் கோல் சென்று கொண்டிருக்கிறது. அதை தவிர்த்து விடு தங்கமே. இதனால் தான் இந்த நேரத்தில் அவசரமான செய்தியோடு உன்னிடம் உன்னை தேடி வந்தேன். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகுது தங்கமே. உன் மனமோ சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகுது. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறைய போகிறது. உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் வந்த வழியே செல்லப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகுது. உன் வாழ்க்கையில் உள்ள தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமலேயே போய்விடும். நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயம் நடக்கும். இந்த உண்மையைத்தான் உன்னிடம் சொல்ல ஓடோடி வந்தேன். இந்த உண்மை நிலையை அறியாமல், புரியாமல், உணர முடியாமல் உன்னை பல வழிகளில் சிக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஏன்னா நீ என்னை நம்பாமல் அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டதால் உன்னை வேறு திசையில் மாற்றிவிட்டார்கள். வேண்டாம் தங்கமே, யாரிடமும் எப்போதும் உன் வீட்டு சூழ்நிலையை சொல்ல வேண்டாம். உனக்கு எது சரி என்று செய்கிறதோ அதை செய். என் பாதத்தை பற்றிவிடு, என் கரங்களை பிடித்துக்கொள், என் நெற்றி ஒளியை பார்.
என் ஆரத்தியை பார், அப்போது உனக்கு நம்பிக்கை பிறக்கும். அடுத்தவரிடம் சொன்னால் உன்னை குழப்பி விடுவார்கள். நானும் உன்னை எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். நடக்க வேண்டியதை தக்க தருணத்தில் நான் நடத்தி காண்பிப்பேன். போராட்டம் தானே வாழ்க்கை. போராட்டத்தில் பெரும் அனுபவத்தை கற்றுத்தான் நீ இப்படி இருக்கணும், இருக்கக்கூடாது என்ற புரிவை வைப்பதற்காகத்தான் அனைத்து நிகழ்வுகளும் நடக்குது. உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண்ணெதிரே நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கோ. தவறிக்கூட தடம் மாறிவிடக்கூடாது. எல்லோரையும் அனுசரித்து செல்லணும். உன்னுடைய நல்ல குணங்களின் பலனே அதுதான். அந்த நல்ல குணங்களின் பலனால் தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கச் செய்யப் போகிறேன். கர்ம பலன்கள் உன்னை விட்டு விலகி போனது. உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை தேடி நாடி ஓடி வரப்போகிறார்கள். இவையெல்லாம் நடக்கத்தான் போகிறது. உன் ஆழ்மனதில் என் சாயப்பா சொல்வதெல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். ஆனால் இதற்காக நீ ஒன்றை இழந்துதான் ஆகணும். உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம், உன்னிடம் இருக்கும் வேண்டா வெறுப்புகளை அடியோடு விட்டுவிடு. உன் சாயி சொல்வதை கேள். இனி நீ நினைத்ததை நடத்தி காட்டி விடுவேன். உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்வேன். நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தகதகவென ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாக இருந்த போதும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எப்படிப்பட்டது என்பது உனக்கு தெரியாவிட்டாலும் இந்த சாய்க்கு தெரியும். இனி உனக்கு துன்பமே வராது. எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகிவிடும். நடந்த நிகழ்வுகள் அனைத்திற்கும் உன் சாயப்பா நான் கணக்கு வைத்துள்ளேன். அனைத்தையும் மாறச் செய்வேன். அனைத்தையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். உனக்கு நல்ல நேரமும் அதிர்ஷ்ட நேரமும் வந்துவிட்டது. உனக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. பொறுத்திருந்து பாரேன். என்னதான் நடக்கிறது, இனி என்னதான் ஆகுமோ என்று குழம்பி இருந்த உன் மனநிலை தெளிவு பெறப்போகிறது.
உனக்கு சில உண்மைகள் புரிய வைக்கும். அதனால் தான் இந்த உண்மையை சொல்ல நான் ஓடோடி வந்தேன். உன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது. நல்ல நல்ல தகவல்களைத்தான் இனிமேல் உன் செவியில் கேட்கப் போகிறாய். நான் நினைத்தது நடக்கவில்லையே சாயப்பா, நாள் தள்ளிக்கொண்டே சென்றதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போனதே என்ற மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்கே என்பதை நினைச்சிக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் இந்த சாயி சரி செய்து வருகிறேன். இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில் பூத்து குலுங்கப் போகிறது. உன் வீடு பூங்காவனமாக மாறப்போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என்றும் நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பமும் அதனால் செல்வச் செழிப்போடு இருக்கும். அன்பான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, அதுவும் மன நிறைந்த வாழ்க்கையோடு வாழப்போகிறாய். பொறுத்திருந்து பார். உன் உழைப்பு எப்போதுமே வீணாகாது. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையான தேவையானதை மட்டும் எடுத்துக்கோ. மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உன் ஒவ்வொரு காயங்களையும் குணப்படுத்துவது இந்த சாயின் பொறுப்புதான். அதைத்தான் இனி உனக்கு நான் செய்யப் போகிறேன். எப்போதும் நீ ஆனந்தமாகத்தான் இருக்கப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாள் பொழுதையும் உன் காரியத்தால் யோசித்து செய்து கொண்டே வா. நான் அதை அழகாக வடிவமைத்து காண்பிப்பேன். நிச்சயமாக தோல்வியை பெற விடமாட்டேன். என் சாயப்பா இருக்கும்போது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செய்யத் தொடங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.